ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று செவ்வாய்க்கிழமை, இந்த முருகனுக்கான நாள் தங்கமே. அதே போல் என் பிள்ளைக்கான நாள். என் பிள்ளை முருகா முருகா என்று என்னை மனம் முருக நம்பிக்கையோடு என்னை வேண்டிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆத்மார்த்தமான என் பிள்ளைக்கு நான் நல்லது செய்யாமல் விடுவேனா? நிச்சயமாக என் பிள்ளை என்ன நினைக்கிறதோ, என்ன வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை கிடைக்கச் செய்வேன். எது நடக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதை நடக்கச் செய்வேன் தங்கமே. இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நல்ல நாளில் உனக்கு நான் வாக்கு தருகிறேன். முருகன் வாக்கு பொய்யாகாது, பொய்க்காது தங்கமே. என் மேலே நம்பிக்கை வச்ச யாரையும் யார் முன்னாலும் மண்டி போட்டு நிற்கும் நிலைமையை நிச்சயமாக வரவிட மாட்டேன். உன் மனசிலையும் வாழ்க்கையிலும் நிறைய போராட்டங்களை சந்தித்து விட்டாய், நிறைய அனுபவித்து விட்டாய். இந்த சின்ன வயதிலேயே எவ்வளவோ அனுபவித்து விட்டாய். போதும், நீ கண்ணீர் வடித்தது போதும் தங்கமே. கவலைப்பட்டது போதும், புலம்பியது போதும், நிறைய இடத்தில் பதட்டப்பட்டு விட்டாய். போதும் தங்கமே, நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை இன்னும் நான் காத்திருக்க விட மாட்டேன். தக்க நேரம், உனக்கான நேரம் வந்துவிட்டது. இந்த முருகனை நம்பினோர் நிச்சயமாக கைவிடப்படார். என் செல்வமே, வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. உன் ஆரோக்கியம் மேம்பட போகிறது. வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். உன் அன்பை நிச்சயமாக இந்த முருகன் சோதிப்பேன். நிச்சயமாக உன் குடும்ப வாழ்வில் அனுகூலம் உண்டாகப் போகிறது தங்கமே. உன்னை பல பிரச்சனைகளிலிருந்து நான் காப்பாற்றப் போகிறேன் தங்கமே. உனக்கான அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கச் செய்யப் போகிறேன். இதனால் தடைப்பட்ட வேலைகளும் முடிக்கத் தொடங்கும். வெற்றியை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருக்கப் போகிறாய். பின்பார் தங்கமே, உன்னை சுற்றியுள்ள சமூகத்தில் உன் மதிப்பும் மரியாதையும் உயரப் போகிறது. இப்போது உன் குடும்ப வாழ்க்கையில் அமைதியின்மை இல்லாமல் இருக்கலாம். அது கொஞ்சம் தாமதமாகிறது நல்ல விதமாக மாறுவதற்கு. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இருக்கிறாய். கொஞ்சம் பொறுமையோடு இரு. இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு சாதகமாக மாற்றி காண்பிப்பேன். இப்போது உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து செய்வதறியாமல் திகைத்து கொண்டிருக்கிறார். கையில் இருக்கும் எல்லாத்தையும் இழந்துவிட்டு கஷ்டத்தோடையும் கவலையோடையும் உள்ள குமுறலோடையும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்க்கையை இழந்து விட்டோம்னு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு சின்ன நிகழ்வால் உனக்கு அத்தனையும் இடிந்து விட்டது. கவலைப்படாதே, நான் மாற்றி அமைக்கிறேன். உன்னை சுற்றி உள்ளவர்களால் இப்போது வஞ்சிக்கப்பட்டு பரிதவிப்போடு இருக்கிறாய். உன்னை கைவிட்டு விட்டார்கள். பரவாயில்லை தங்கமே, நான் உன்னை கைவிட மாட்டேன்.
அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அதையெல்லாம் கேட்காதே. உன் மனசில் எது சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. யாரும் அறிவுரை சொன்னால் அறிவுரை பண்ணுற எவனும் அவனுடைய வாழ்க்கையை வாழப்போவதே இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை தெரியாமல் போய்விடும். ஆம் தங்கமே, மனதை திடமாக வச்சுக்கோ. உன் திருச்செந்தூர் முருகன் நல்லதற்காகத்தான் சொல்வேன். சின்ன சின்ன கற்களாக எடுத்து போட்டாலும் காலம் கடந்து பார்க்கும்போது ஒரு கோட்டையே உருவாகிவிடும். ஏன்னா காலம் அனைத்தையும் மாற்றிவிடும் தங்கமே. நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? பிறந்து விட்டோம் என்று நினைத்து வாழக்கூடாது. இனி பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழ்ந்துவிடு. வாழ்க்கை அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை உனக்கு ஒளித்து வைத்திருக்கும். நீ இப்படி மனதில் நினைத்து விட்டால், பிறந்து விட்டோம் என்று நினைத்து வாழாமல் இனி பிறக்கப் போவதை நினைத்து நீ வாழ்ந்து விட்டால் அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்கள் காத்து கொண்டிருக்கிறது. ஒளிந்து கொண்டிருக்கிறதல்ல, காத்து கொண்டிருக்கிறது. பிறந்து விட்டோம் என்று நினைத்து வாழாதே. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இனி பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழ்ந்துவிடு. வாழ்க்கையை அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை உனக்கு ஒளித்து வைத்திருக்கிறது. சிலவற்றை சந்தோஷங்களாக, சிலவற்றை சங்கடங்களாக. ஆம் தங்கமே, சங்கடங்கள் இருக்கும், சந்தோஷங்கள் இருக்கும், ஆயிரம் ஆச்சரியங்கள் கூட இருக்கும். எந்த நேரத்திலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அனைத்தையும் கடந்து வர பழகு. ஏன்னா வாழ்க்கையை நீ அழகாக வாழணும். வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர கிடைக்காததை நினைத்து வருத்தப்படுவதற்கு அல்ல. சிலரை ஏன் சந்தித்தோம் என்றும் சிலரை ஏன் இவ்வளவு தாமதமாக சந்திக்க நேர்ந்தது என்றும் தோன்றுவதுதான் வாழ்க்கை. உனக்கு நிறைய தோன்றுகிறது உன் மனதில், அதை சொல்லத்தான் வேண்டுமா? வாழ்க்கையில் வரும் அனைத்து கஷ்ட நஷ்டங்களாலும் உன்னை ஒன்றும் எதுவும் செய்ய முடியாது தங்கமே. நீ இப்போது வரை நடக்குமா நடக்காதா என தவித்து கொண்டிருக்கிற விஷயம் இன்று செவ்வாயில் நிச்சயமாக நடக்கப் போகுது. பல நாட்களாக வைக்கப்படும் என்னுடைய வேண்டுதல் தாமதமாகிவிட்டதே முருகா, எப்போது எனக்கு தரப்போகிறீர்கள், நிறைவேற்றப் போகிறீர்கள் என்று உரிமையோடு என்னிடம் உரக்க கேட்டாய். என்னுடைய நாமத்தை கேட்டு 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 என்னுடைய நாமத்தை நீ சொல்லி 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 எனக்கு இனியும் என் பிள்ளைக்கு தாமதப்படுத்தக்கூடாது என்று ஓடி வந்து விட்டேன் இந்த செவ்வாயில். இந்த விதமாக இன்னும் இழுத்து கொண்டே போனால் என் பிள்ளை என்னை நம்பாமல் போய்விடும்.
நிச்சயமாக நிறைவுக்கு வரப்போகிறது. ஏன் இந்த குழப்பம்? குழம்பாதே. நீ எதற்காக காத்திருந்தாயோ அதை நான் உனக்கு தரப்போகிறேன். அதையும் நீ தவற விடாமல் பெறப்போகிறாய். விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வந்துவிடும். உனது வாழ்க்கையே போராட்டக்களமாக இருந்தது. இந்த நேரத்தில் எப்படி என் உறவுகள் என்னை தேடி வரும் என்றுதானே கேட்கிறாய்? வரும் தங்கமே. போராட்டம் தான் வாழ்க்கை. நீ போராட போராட நல்லதுதான் நடக்கும். நல்லதற்காகத்தான் நீ போராடுகிறாய். அங்கேதான் நீ என் பிள்ளை முருகன் பிள்ளை நிற்கிறாய். நீ பட்ட வேதனை எல்லாம் போதும். அதிலிருந்து நான் விடுபடச் செய்யப் போகிறேன். அனைத்தையும் நான் ஏற்றுக்கொண்டேன். என் பிள்ளைக்கு எதை தர வேண்டும், எதை தரக்கூடாது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை முடிக்க வேண்டும், முடிக்கக்கூடாது என்று நான் தயார்படுத்தி கொண்டேன். கவலையே படாதே. உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். மனக்கலக்கம் தீர்ந்துவிடும். உன் உள்ளம் இப்போது சந்தோஷமாக இருக்கிறது தானே? முருகா, என் உள்ளம் குளிர்கிறது என்று நீ சொல்லணும். அந்த வார்த்தையை நான் கேட்க ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கிறேன். உன் காத்திருப்புக்கான நல்ல பலனை உன் திருச்செந்தூர் முருகன் தரப்போகிறேன். கண்ணீர் சிந்தக்கூடாது. தொடச்சிக்கோ தங்கமே. உன் மகிழ்ச்சி நிலையாக கிடைக்கப் போகிறது. ராஜ யோகம் பெற்று சீரும் சிறப்புமாக இந்த முருகனின் ஆசியோடு வாழப்போகிறாய் தங்கமே. நீ தங்க பிள்ளை, கொடுத்து வைத்த பிள்ளை தங்கமே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். கவலையே படாதே. நீ செய்த நன்மை தீமைகளை காலம் குறித்து வச்சுக்கிட்டு காலமும் நேரம் வரும்போது அதை திருப்பி கொடுக்கும் தங்கமே. ஆனால் என் பிள்ளை நீ செய்த நன்மையை குறித்து வச்சுக்கிடும். தீமை என் பிள்ளையான நீ செய்ய மாட்டாய். முருகனின் பிள்ளை தப்பே செய்யாத பிள்ளை. இது எனக்கு தெரியும் தங்கமே. நிச்சயம் உனக்கானது உன் கையில் கிடைக்கும். உனக்கான உறவு உன்னிடமே உன்னிடத்தில் உன்னை புரிந்து கொண்டு வந்து சேரப்போகிறது தங்கமே. உனக்கானது என்று படைக்கப்பட்டு இருந்தால் அது உன்னை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. என் அனுகிரகம் முழுவதும் உனக்கு மட்டும்தான் தங்கமே. திருச்செந்தூர் முருகனை நினைத்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். இன்று செவ்வாய், என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.